மக்கள் பணத்தில் கட்டப்பட்ட மாணவர்களுக்கான ஓவிய கலைக்கூடத்தில் மாணவர்கள் முன்பு கட்சி சின்னத்தை வரைவதுதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் பணியா என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பள்ளிக்கல்வித்துறையை அகல பாதாளத்திற்கு கொண்டு சென்று விட்டதுதான் அன்பில் மகேஷ் செய்த பணிகள் என்றும், அன்பில் மகேஷ் போன்ற Unfit அமைச்சர்களால் அல்லல் படுகிறது தமிழ்நாடு என விமர்சனம் செய்துள்ளார். நவம்பர் 20ஆம் தேதி திமுக உயர்நிலை செயல் திட்டக் குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக உயர்நிலை செயல் திட்டக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் நவம்பர் 20ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் கட்சியின் ஆக்கப்பணிகள் தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கட்சியில் செய்ய வேண்டிய அமைப்பு ரீதியான மாற்றங்கள் குறித்தும் 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் உயர்நிலை செயல் திட்டக் குழுவின் ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம் என்றும் முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்படலாம் என்றும் திமுக வட்டாரத்தில் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.